السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது நன்னம்பிக்கை கொண்டவர்களாக, அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்று உங்களுக்கு நான் உபதேசம் செய்கின்றேன். அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது அடியான் என்னை எவ்வாறு நினைக்கின்றானோ அப்படி நான் இருந்து கொள்வேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்வது என்பது மனிதன் தனது உள்ளத்தினால் செய்யும் வணக்கங்களில் ஒன்றாகும். புனித இஸ்லாமிய மார்க்கத்தில் அதற்கு பெரிய அந்தஸ்து இருக்கிறது. மார்க்கத்தினுடைய படித்தரங்களில் ஒன்றாகவும் ஈமானிய கடமைகளில் ஒன்றாகவும் மனிதனுடைய யகீன் எனப்படும் உறுதியை, மன உறுதியை வலுப்படுத்தக்கூடிய அம்சமாகவும் அது இருக்கின்றது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டு ஒரு மூமின் வாழ்வதுதான் அவனை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு செல்லக்கூடியதாகவும் அல்லாஹ்வினுடைய சோனத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடியதாகவும் இருக்கின்றது. அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்வது நல்ல முறையில் அல்லாஹ்வை இபாதத் செய்யும் அம்சங்களில் உள்ளதாகும். அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையில் வ அஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். இமாம் சுஃபியான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இங்கு அல்லாஹ் அஹ்சினு என்று சொல்வது அவன் மீது நல்லெண்ணம் கொள்வதைத்தான். எனவே அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக கூறுகின்றார்கள், நல்லெண்ணத்தோடு அடியான் இருப்பது அல்லாஹ்வை நல்ல முறையில் அமல் செய்வதில் அடங்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்வது என்பது மனிதனை பொறுத்தவரைக்கும் அவனுடைய வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும், வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அவன் மனதில் கொண்டிருக்க வேண்டிய ஒரு நம்பிக்கையாகும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு நடக்குமாறு எமக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்பு நபி அவர்கள் மரணிப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்பு நபி அவர்கள் கூறியதை தாம் கேட்டதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். உங்களில் எவரும் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொண்டவராக அன்றி மரணிக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே அறிஞர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது அவநம்பிக்கை இருக்கக்கூடாது, மரண சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் மீது நல்லெண்ணமே மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் எமக்கு கற்றுத்தருகிறது. மரணத் தருவாயில் இருந்த ஒரு வாலிபரிடம் சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமது நிலை என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், அந்த வாலிபர், அல்லாஹ்வின் மீது நான் ஆதரவு கொள்கிறேன், ஆயினும் எனது பாவங்களை நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு சிந்தனையும் ஒரு மூமினுடைய உள்ளத்தில் ஒன்றிணைந்து விட்டால் அவன் எதிர்பார்க்கும் நலவை கொடுப்பவனாகவும் அவன் அச்சப்படும் தீமையிலிருந்து அவனை காப்பவனாகவும் அல்லாஹ் ஆகிவிடுவான் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை பொருத்தமான முறையில் நாம் எண்ணம் கொள்வதுதான் நல்லெண்ணத்திற்குரிய அடிப்படையாகும். எனவே அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களும் அவனுடைய அழகிய பண்புகளும் எதை சொல்கின்றதோ அந்த அடிப்படையில் நாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதுதான் எமது வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கக்கூடியது. எனவே அல்லாஹ் மீது எந்தளவு நல்லெண்ணம் உங்களுக்கு இருக்குமோ அந்தளவுதான் அல்லாஹ்வுடைய ஆதரவு உங்களுடைய உள்ளத்தில் இருக்கும். அல்லாஹ் மீது தவக்கல் உங்களிடம் காணப்படும். சகோதரர்களே, நல்லெண்ணம் கொள்வது என்றால் என்ன? அல்லாஹ் மீது எப்படி ஒரு அடியான் நல்லெண்ணம் கொள்வது? அல்லாஹ் தனக்கு அருள் செய்வான், நிச்சயமாக எனது துன்பங்களை போக்கி எனது தீமைகளை அவன் அகற்றி விடுவான். அவன் கருணை மிக்கவன், அவன் மன்னிப்பளிப்பவன், அவன் வாக்களித்ததை ஈமான்தார்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றுவான் என்று அல்லாவின் மீது நல்லெண்ணம் கொள்வது, இதற்குத்தான் அல்லாவை நல்லெண்ணம் கொள்வது என்று சொல்லப்படும். சகோதரர்களே, நாம் தீமைகளை அஞ்ச வேண்டும். அல்லாஹ் தண்டிப்பான் என்பது உண்மை. அதே நேரத்தில் அல்லாஹ் அவன் அருள் செய்யக்கூடியவன், அவனுடைய கருணை விசாலமானது என்ற இந்த பகுதிதான் எமது உள்ளத்தில் அதிகமாக காணப்பட வேண்டும். சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், எனது விசாரணை என் தந்தையிடம் ஆக்கப்படுவதை விட என்னுடைய ரப்பிடம் இருப்பதை நான் விரும்புகிறேன். காரணம், அல்லாஹ் என் தந்தையை விட என் மீது அதிக கருணை கொண்டவன் என்று சொன்னார்கள். சில நல்லடியார்களுடைய கூற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, வாழ்க்கையில் உங்களுக்கு எத்தகைய ஒரு துன்பம்தான் வந்துவிட்டாலும் கூட அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாகவே இருந்து வாருங்கள். அதுதான் உங்களுடைய துன்பத்தை போக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே சகோதரர்களே, ஒரு மூமினுடைய உள்ளத்தில் அல்லாஹ் பற்றிய இந்த நல்லெண்ணம் சந்தோஷத்தையும் அவனிடம் அமைதியையும் ஏற்படுத்தி அல்லாஹ்வினுடைய அருளை அவனுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகிறான், என் அடியான் என்னை எப்படி நினைக்கின்றானோ அப்படி நான் நடந்து கொள்வேன். சகோதரர்களே, இந்த ஹதீஸை விளக்கு முகமாக வேறு ஒரு அறிவித்தலில், அவன் என்னை பற்றி நல்ல முறையில் நினைத்தால் நான் அவனுக்கு நன்மையை வழங்கி விடுவேன், அவன் என்னை பற்றி தீயதாக நினைத்தால் அவனுக்கு தீமைதான் உருவாகும் என்று இந்த ஹதீஸுக்கு விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய ஃபத்ஹுல் பாரி என்ற நூலில் இந்த ஹதீஸை பற்றி விளக்கும் போது, அதாவது நீ என்ன நினைக்கின்றாயோ அதை செய்வதற்கு நான் சக்தி உள்ளவன் என்று அல்லாஹ் எமக்கு விளக்குகிறான் என்று சொல்கிறார்கள். சகோதரர்களே, அல்லாஹ் மீது நல்லெண்ணம் உடையவனாக அடியான் இருப்பது அவரிடம் ஈமான் சிறந்த முறையில் இருக்கின்றது, Islam த்தை நல்ல முறையில் பேணக்கூடிய பண்பு இருக்கின்றது, அவனுடைய உள்ளம் சிறந்ததாக இருக்கிறது என்பதற்கெல்லாம் இது ஆதாரமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவனாகவும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படவனாகவும் அவன் ஆகிவிட வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமாகும். சகோதரர்களே, அல்லாஹ் மீது நல்லெண்ணம் எமக்கு இருக்க வேண்டுமானால் அல்லாஹ் பற்றிய ஞானம், அவன் பற்றிய அறிவு, அவனுடைய மக்ஃபிரத்தினுடைய விசாலம், அவனுடைய அருளின் வியாபித்த தன்மை, இவைகளை பற்றியெல்லாம் அறிவுள்ளவனாக மனிதன் இருக்கும் போதுதான் அது சாத்தியமாக கூடியதாக இருக்கும். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், எந்த இறைவன் மீது எம் ஆன்மா இருக்கின்றதோ அந்த இறைவன் மீது ஆணையாக ஒரு அடியான் அல்லாவை பற்றி நல்லெண்ணம் வைப்பவனாக இருப்பான் என்று சொன்னால் இதைவிட சிறந்த ஒரு வணக்கம் அவரிடம் இருக்க முடியாது. எந்த இறைவன் அல்லாவை அன்றி வேறு தெய்வம் இல்லையோ அந்த இறைவன் மீது ஆணையாக ஒரு அடியான் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொண்டவனாக வாழ்கின்ற போது அவன் எதிர்பார்க்கும் அந்த நலவை அல்லாஹ் அவனுக்கு வழங்கி விடுவான். காரணம், அனைத்து நன்மைகளும் அல்லாஹ்வுடைய கரத்தில்தான் இருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொண்டுள்ள ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் எதை அல்லாஹ் தனக்கு கடமையாக்கி இருக்கின்றானோ அந்த கடமையை நிறைவேற்றும் மனிதனாக இருப்பான். எனவே சாலிஹான நற்கர்மங்களை செய்பவனாகத்தான் அவன் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொண்டவனாக இருப்பான். இந்த சாலிஹான நற்கர்மங்களை அல்லாஹ் அங்கீகரித்து தனக்கு நல்ல கூலியை வழங்கி விடுவான் என்ற நல்லெண்ணம் அந்த மனிதரிடம் இருக்கும். எனவே நல்லெண்ணம் உள்ள மனிதன் அமல் செய்யாமல் இருக்க மாட்டான். எவர்கள் வெறும் நல்லெண்ணத்தோடு இருந்து கொண்டு அல்லாஹ் ஏவிய நல்லறங்களை செய்யாதவர்களாக இருப்பார்களோ சகோதரர்களே, இவர்கள் வெறும் பேராசை உள்ளவர்கள்தான். இவர்களிடம் எந்தவித நன்மையும் இருக்க முடியாது. காரணம், அல்லாஹ் மீது நல்லெண்ணம் உள்ள மனிதனாக இருந்தால் நல்லமலை செய்வதற்கு அது அவனை தூண்டக்கூடியதாக இருக்கும். எனவே தொழுகை, நோன்பு, இன்ன பிற நன்மைகளை செய்து கொண்டுதான் அடியான் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொள்வான். அல்லாஹ் இவற்றை ஏற்று தனக்கு கூலி வழங்குவதாக அவன் நல்லெண்ணம் கொள்வான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது ஒரு அடியான் தீய எண்ணம் கொண்டவனாக இருப்பது இது இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக பெரும் பாவங்களில் ஒன்றாகும். மிக அச்சுறுத்தலான நிலையில் அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கிறான் என்பதற்கு இது அடையாளமாகும். நிச்சயமாக அல்லாஹ் மீது தீய எண்ணம், அவநம்பிக்கை கொள்வது என்பது அல்லாஹ்வுடைய கோபத்தையும் சாபத்தையும் அவனுடைய தண்டனையையும் அந்த மனிதனுக்கு வரவழைக்க செய்துவிடும். அல்லாஹ் அவனுடைய அருள் வேதத்தில் நயவஞ்சகர்களான ஆண்களையும் பெண்களையும் இணை வைப்பவர்களான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தண்டிப்பான் என்பதை சொல்லும்போது அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், அல்லாஹ் நீ நபில்லாஹி லன்னஸ்ஸௌ, அல்லாஹ்வை பற்றி தீய எண்ணம் கொண்டவர்களாக வாழ்ந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய தண்டனை, அவனுடைய கோபம், சாபம் அவர்களுக்கு உண்டாகும். அவர்களுக்காக அல்லாஹ் நரகத்தை தயாரித்து வைத்திருக்கின்றான். மிக கெட்ட இடமாக அது இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, தீய எண்ணம் அல்லாஹ்வை பற்றி ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கும் என்று சொன்னால் அவன் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டவாளர்களில் உள்ளவனாக ஆகிவிடுவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் வதாலிக்கும் ظنكم الذي ظننتم بربكم அர்தாக்கும் ஃபஅஸ்பஹ்தும் மினல் ஹாசிரீன், இப்படித்தான் அல்லாஹ்வை பற்றி தீய முறையில் நீங்கள் எண்ணியிருந்தீர்கள், எனவே அந்த தீய எண்ணம் உங்களை அழித்து விட்டது, நீங்கள் நஷ்டவாளர்களில் உள்ளவர்களாக ஆகிவிட்டீர்கள் என்று நாளை மறுமையில் அல்லாஹ்வை அவநம்பிக்கை கொண்ட மக்களிடம் சொல்லப்படும் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே அல்லாஹ்வை அவநம்பிக்கை கொள்வதிலிருந்து எம்மை காத்து அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக வாழ்வதற்கு வல்ல நாயன் எங்களுக்கு அருள் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்ன பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக வாழுமாறும் உங்களுக்கு நான் உபதேசம் செய்கின்றேன். ஒரு அடியான் எப்படி அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவனாக இல்லாமல் இருக்க முடியும்? அல்லாஹ் தன்னை பற்றி எப்படி குர்ஆனில் சொல்லுகிறான் என்று பாருங்கள். யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநீதி செய்து கொண்ட என் அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் அவநம்பிக்கை கொண்டு விடாதீர்கள், நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஅன், அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பவனாக இருக்கின்றான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிப்பவனும் இரக்கமுள்ளவனும் என்று தன்னை பற்றி அறிமுகம் செய்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டு வாழ்வது என்பது அல்லாஹ்வுடைய அச்சத்துக்கு முரணான ஒரு செய்தி அல்ல. அடியான் நல்லெண்ணம் கொண்டவனாக இருப்பான், அதே நேரத்தில் அல்லாஹ்வை அச்சப்படுபவனாகவும் இருப்பான். அபூ சுலைமான் அத்தாரானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வை எவர் நல்லெண்ணம் கொண்டவராக இருப்பாரோ பிறகு அல்லாஹ்வை அச்சப்படாமல் வாழுகிறார் என்றால் இவர் ஒரு ஏமாற்றமடைந்த மனிதராவார். ஏனெனில் ஒரு மனிதன் அல்லாஹ்வை நல்லெண்ணம் கொண்டவராக இருந்தால் அல்லாஹ்வின் மீது தீய எண்ணம் கொள்வதை அது அவருக்கு எச்சரித்துவிடும். அல்லாஹ்வை அஞ்சி நடக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் உள்ளவனாக வாழ வேண்டும் என்பதையும் தான் அவனுக்கு அது போதிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் அருளை ஆதரவு வைப்பவனாகவும் அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பை அவன் எதிர்பார்ப்பவனாகவும் அல்லாஹ்வுடைய தண்டனையை எச்சரிப்பவனாகவும் தான் அந்த மனிதன் இருப்பான். இத்தகைய மனிதர்கள் அல்லாஹ்வும் ரசூலும் எந்த நன்மைகளை செய்யுமாறு ஏவினார்களோ அத்தகைய நன்மைகளை செய்வதில் வாழ்க்கையில் முயற்சிப்பவர்களாக இருப்பார்கள். காரணம், அவர்கள் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, அடியானுடைய அமல் கெட்டுவிட்டால், அடியான் கெட்ட அமல்களை தீய அமல்களை செய்பவனாக ஆகிவிட்டான் என்று சொன்னால் நிச்சயமாக அவன் அல்லாஹ் மீது நன்னம்பிக்கை கொண்டவனாக இல்லை என்பதுதான் இந்த அமல்கள் எமக்கு காட்டித்தரக்கூடியதாக இருக்கிறது என்பதையும் கூறி இமாம் அவர்கள் மூமீன்கள் முஸ்லீம்களுக்காக துஆ செய்து இரண்டாவது ஹுத்பாவை முடித்தார்கள். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.